அக்கா Boost, Horlicks, Bournvita, Sunrise milk பவுடரே போட்டு குடிங்க அக்கான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எங்கே வந்திருக்கோன்னா நம்ம டீ கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க போய் கேட்கலாம். நானும் அந்த அண்ணன்ட்ட கேட்டேன். அந்த அண்ணன் என்ன கேட்குறீங்க அப்படின்னு சிரிக்க ஆரம்பிட்டார். பின்னாடி உள்ள தாத்தா நான் கேட்டுட்டு இருக்கேன், அவர் சிரிச்சிட்டே இருக்கிறாரு. க்யூட்டாக ஸ்மைல் பண்ணிட்டே இருந்தார். அண்ணன் இதெல்லாம் கேட்கும்போது அந்த அண்ணனும் ஹார்லிக்ஸ் எல்லாம் வெட்டி தந்தாங்க. ஹார்லிக்ஸு பால் பவுட்ரு கிடையாது, பாதாம் பவுட்ரு தான் இருந்துச்சு. அதையும் போட்டு அப்புறம் பூஸ்ட்டு, அப்புறம் டிக்காசனு, அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக சீனி, அதுக்கப்புறம் ஸ்பூன் தந்தாங்க. நம்மளும் கலக்கியாச்சு. கலக்கி குடிச்சிட்டு இன்னைக்கு கலக்கிட்டு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் தாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேலே பாரத்தை போட்டு இன்னைக்கு நான் எடுத்து குடிக்கிறேங்க.
சாவு சாவும்ல செத்த பையல நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல நீ நலமா இருந்தா.
அதுக்கப்புறம் ஓகே, நானும் எடுத்து குடிக்கும்போது பரவாயில்லாம தான் இருந்துச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்புறம் என்னெல்லாம் இன்றைக்கி கலக்கி குடித்தோம்னா ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, பாதாம் பால் மாவு, சீனி, டிக்காசனு, பால், இதெல்லாம் கலக்கி குடிக்கிறோம். நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் குடிச்சிட்டு ஏதாவது ஆச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது டேரா கொடுங்க.